ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to A2Z Tailor. இன்றைக்கி நம்ம சேனலில் blouse cutting ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்துட்டு பார்க்கலாம். கிளாத்தை வந்துட்டு எப்படி மடித்து போடணும், எந்த மாதிரி போட்டு நம்ம மார்க் பண்ணணும், எப்படிலாம் வந்துட்டு நம்ம எந்த இடத்துல கரெக்டாக வந்துட்டு நம்ம அர்த்தம் கொடுக்கணுங்கிற மெத்தடு முதற்கொண்டும் இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம். கொஞ்சம் கூட மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ப்ளவுஸ் மெட்டீரியல் வந்துட்டு நம்ம இந்த மாதிரி ரெண்டு பாதியாக நம்ம வந்துட்டு மடித்து போட்டுட்டோம். போட்டதுக்கு அப்புறமேட்டு நம்ம 2 இன்ச்சு மார்க் நம்ம ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி நம்ம கோடு போட்டுக்கலாம். நம்ம எந்த இடத்துல கரெக்டாக நம்ம மார்க் பண்ணுறோமோ அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு கோடு போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்துட்டு உங்கள் பிக்னஸ்க்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இன்ச் டேப் வச்சுக்கோங்க. இங்கேருந்து கரெக்டாக 13.5 இன்ச்சு நான் வந்துட்டு மார்க் பண்ணுறேன். ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த்து இது வந்துட்டு ஃபுல் லென்த்து மட்டும்தான் நான் வந்துட்டு கரெக்டாக எக்ஸாக்டாக 13.5 இன்ச்சு நான் வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். 2 இன்ச்சு கீழே மடித்து தைக்கிறதுக்கு நான் வந்துட்டு தனியாகவே விட்டுட்டேன். அதே மாதிரியே அடுத்து வந்துட்டு பாருங்கள், நம்ம வந்துட்டு இந்த 13.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு 1/4 இன்ச்சு விட்டு அங்கே வந்துட்டு நீங்கள் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மேலே ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணுறதுக்கும் வந்துட்டு ஒரு 1/2 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணி நம்ம கோடு போட்டாச்சு. அதே மாதிரி கீழே மடித்து தைக்கிறதுக்கும் நம்ம 2 இன்ச்சு வந்துட்டு விட்டாச்சு. கரெக்டாக ப்ளவுஸுடைய ஃபுல் லென்த்து 13.5 இன்ச்சு அதை வந்துட்டு கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ நெக்குடைய ஓப்பன் பகுதி இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு 2.5 இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஷோல்டருக்கு நான் 3 இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணுறேன். இந்த மாதிரி நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் மார்க் பண்ணும்போது எந்த ஒரு ஃபால்ட்டுமே வராது. இன்றைக்கி நம்ம blouse cutting பார்க்குறோம் இல்லையா, இது வந்துட்டு 36 ப்ளவுஸ் சைஸ் தான் நம்ம வந்துட்டு பார்க்குறோம். இதை வந்து நம்ம எக்ஸாக்டாக எப்படி நம்ம வந்துட்டு மார்க் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ 36 வந்துட்டு நீங்கள் இன்ச் டேப்பில் வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இதை வந்துட்டு ரெண்டு பாதியாக வந்துட்டு மடிச்சுக்கோங்க. அந்த இன்ச்சு டேப் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சுலேருந்து ஆரம்பிக்கலையோ அதை கொண்டு வந்து இந்த 36 இருக்குல்ல இந்த இடத்துல வந்து பிடிச்சிக்கோங்க. நல்லா டைட்டாக வந்துட்டு பிடிச்சிட்டு இதை வந்துட்டு நல்லா டைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல நல்லா ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள், நமக்கு அந்த இடத்துல 18 வந்திருக்கு. இப்போ இதையும் வந்துட்டு நம்ம ரெண்டு பாதியாக வந்துட்டு நம்ம மடக்கணும். இன்ச் டேப்பை இந்த மாதிரி நல்லா மடக்கிட்டு அந்த இடத்துலையே வந்துட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ப்ரெஸ் பண்ணிட்டு பார்க்கும்போது நமக்கு 9 இன்ச்சு வரும். இந்த 9 இன்ச்சோட நம்ம எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸுக்கு நம்ம 2 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா விடணும். இப்போ இதை வந்துட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்ம ஷோல்ட்ரு வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்துட்டு நம்ம கரெக்டாக ஃபஸ்ட்டு அந்த 9 இன்ச்சை வந்துட்டு நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
இப்போ நம்ம கரெக்டாக அந்த 9 இன்ச்சில் இந்த மாதிரி மார்க்கரை வச்சு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். எக்ஸ்ட்ரா சீம் அலவன்ஸுக்கு நம்ம 2 இன்ச்சு இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்துட்டு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது எந்த ஒரு கன்ஃபியூஸுமே வராது. நீங்கள் இந்த மாதிரி இன்ச்சு டேப்பில் நீங்கள் மடக்கிட்டு நீங்கள் அலவன்ஸ் எடுத்து நீங்கள் மார்க் பண்ணுங்கள். ப்ளவுஸ் தச்சு போட்டோன்னே ஃபிட்டிங்காக இருக்கும். எந்த இடத்துலையுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கூட லூஸே வராது. இப்போ நம்ம மேலே மார்க் பண்ணோம் இல்லையா, 9 + 2 மொத்தம் 11, 11 இன்ச்சு இந்த மாதிரி கீழே சென்டரில் இந்த மாதிரி 3 இடத்துல நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. சரியா? மார்க் பண்ணணும். கீழே மடித்து தைக்க நம்ம வந்துட்டு 2 இன்ச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அங்கேருந்து கீழேருந்து நம்ம 8.25 இன்ச்சு நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணணும். நல்லா கவனித்து பாருங்கள். கீழே நம்ம மடித்து தைக்கிறதுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, அங்கேருந்து நம்ம இன்ச்சு டேப் வச்சு 8.25, 8 இன்ச்சு கரெக்டான அலவன்ஸ், 1/4 இன்ச்சு வந்துட்டு நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு. இந்த அலவன்ஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு ஆமுல் லென்த் வந்துட்டு எப்படி கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு கண்டுபிடிங்க, கரெக்டாக இருக்கும். உங்கள் ப்ளவுஸ் வந்துட்டு மடித்து வச்சுட்டு இந்த ஆமுல் சைடு நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த இடத்துல இன்ச்சு டேப் வச்சு பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் கரெக்டாக அந்த 8 இன்ச்சு தான் இருக்கும். எல்லா ப்ளவுஸ்க்குமே அப்படி தான் இருக்கும். ஒரு சில ப்ளவுஸ்க்கு வந்துட்டு ஃபுல்லாக லென்த்து கீழே கேட்டிருப்பாங்க இல்லையா, அதுக்கு தான் வந்துட்டு வேறுபடும். மற்றபடி எல்லாருக்குமே வந்துட்டு கரெக்டான அலவன்ஸ் தான். அதுக்கப்புறம் 1லேருந்து 1.25 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் ஆமுல் ரவுண்டில் வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக வந்துட்டு நீங்கள் ஷேப் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ரவுண்டாக ஷேப் கொடுக்க தெரில அப்படின்னா சிடி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வச்சு கொடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு ரவுண்டாக ஒரு டப்பா மூடி இருக்குது பெருசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு ரவுண்டாக பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு அந்த பாடி சுற்றளவு நம்ம எடுத்தோம் இல்லையா 9 இன்ச்சு, அதை வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆமுல் ரவுண்டுக்கிட்ட இந்த மாதிரி நான் வந்துட்டு கோடு போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்துட்டு பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வந்துட்டு கழுத்துடைய லென்த்து நமக்கு எந்த அலவன்ஸ் வேணுமோ அதை வந்துட்டு இப்போ நம்ம மார்க் பண்ண போகிறோம். இன்றைக்கி நான் வந்துட்டு 9 இன்ச்சு வந்துட்டு நான் மார்க் பண்ணுறேன். அந்த அளவு ப்ளவுஸில் எனக்கு 9 இன்ச்சு இருக்குது. அதனால் நான் வந்துட்டு 9 இன்ச்சு வந்துட்டு நான் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இருக்கோ அதை வந்துட்டு நீங்கள் வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. நெக்குடைய ஓப்பன் ஷோல்டர் கிட்ட நம்ம 2.5 இன்ச்சு வச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, இப்போ நான் கீழே இன்ச்சு டேப் வச்சுருக்கல அந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு 2.75 3 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு தாராளமாக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சு தைக்கும் போது பின்னாடி ப்ளவுஸ் தச்சு போட்டு இந்த ரவுண்ட் நெக் வந்துட்டு ஒடுக்காமல் இல்லாமல் கொஞ்சம் அகலமாகவும் பார்க்குறதுக்கு ரொம்பவே வந்துட்டு அழகாக இருக்கும். கரெக்டாக ஷோல்டர் கிட்ட உங்களுக்கு 2.5 இன்ச்சு கரெக்டாக இருக்கணும். அது நீங்கள் கொஞ்சம் தள்ளி போயிட்டாலும் உங்களுக்கு வந்துட்டு ஷோல்டர் கிட்ட அந்த ப்ளவுஸ் வந்துட்டு நிற்காது, கழுத்து கீழே வளைஞ்சி வளைஞ்சி வரும். கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் நீங்கள் கரெக்டாக 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க.
இப்போ கீழே வந்துட்டு லைட்டாக ஒரு 1/4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு ட்ராயிங் பண்ணிவிட்டு இப்போ ரவுண்ட் நெக் வந்துட்டு நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ இதை அப்படியே நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம ப்ளவுஸ் ஜாயின் பண்ணணும்ல, அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு அடையாளம் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம தச்சு முடிக்கும் போது நம்ம ஸ்லீவ் ஜாயின் பண்ணி லாஸ்ட்டாக ஃபைனலில் பாடி சுற்றெல்லாம் மார்க் பண்ணி நம்ம தைக்கும் போது தைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இங்கே கீழே மடித்து தைக்கிறதுக்கும் வந்துட்டு அடையாளப்படுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம சமமாக ரெண்டு சைடுமே ஒரே அலவன்ஸில் நம்ம வந்துட்டு ஈவனாக மடிப்போம். இல்லைன்னா ஒரு சைடு வந்துட்டு கரெக்டாக அந்த 2 இன்ச்சு மடிச்சிருப்போம், ஒரு சைடு பார்த்திங்க அப்படின்னா நம்ம 1.5 இன்ச்சு வந்துட்டு மடிச்சிருவோம். அதுக்காக தான் சொல்கிறேன். அந்தந்த இடத்துல நீங்கள் வந்துட்டு சின்ன சின்னதாக வந்துட்டு ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம கட் பண்ண போகிறோம். இங்கேயும் வந்துட்டு நிறைய பேருக்கு வந்துட்டு டவுட் இருக்குது. ஸ்ட்ரெயிட் பீஸ்னால் எப்படி இருக்கும், கிராஸ் பீஸ் வந்துட்டு எப்படி இருக்கும், ஃபுல் கிராஸ் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக போட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு ஸ்ட்ரெயிட் பீஸு. இப்போ இதுவே வந்துட்டு ஃபுல் கிராஸ் அப்படின்னு சொல்கிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல்லாக கிராஸாக போடணும். அந்த முக்கோண பீஸ் வந்து அது மாதிரி வந்து நிற்கணும். முக்கோணமாக இருக்குது பாருங்கள், ஒரு சமோசா ஷேப்பில் இருக்கும். அந்த இடத்துல இந்த மாதிரி ஷோல்டரை வந்துட்டு கரெக்டாக வைக்கணும். இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஃபுல் கிராஸ் சரியா. இந்த மாதிரி வச்சு நம்ம கட் பண்ணும்போது ஃபுல் கிராஸில் வந்துட்டு இருக்கும். இப்போ அது இல்லை, இப்போ நமக்கு வந்துட்டு ஃபுல் கிராஸ்க்கு துணி இல்லை, கம்மியாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி கிராஸ் வந்துட்டு போட்டுக்கலாம். இது வந்துட்டு ஆஃப் கிராஸ் தான். ஆனால் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் மெத்தட்லேயே வந்துட்டு இதுவும் இருக்கும். இதுவும் கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். அது வந்துட்டு ஃபுல் கிராஸ். நமக்கு கிளாத்துக்கு தகுந்தவாறு நம்ம வந்துட்டு மாற்றி போட்டுக்கணும். மற்றபடி நீங்கள் கொஞ்சம் கிராஸாக போட்டாலும் அது வந்து கிராஸ் கட்டிங் ப்ளவுஸ் தான். இன்றைக்கி நாம் வந்துட்டு normal blouse தான் நம்ம வந்துட்டு கட் பண்ண போகிறோம். கிராஸ் கட்டிங் வந்துட்டு நம்ம கட் பண்ணலை. இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம நெக் லென்த் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல ஸ்கேல் வச்சுட்டு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அந்த ஆமுல் லென்த் இருக்குல்ல, அந்த சைடு வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்துட்டு ஃப்ரண்ட்டுடைய நெக்கு வந்துட்டு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போது 6 இன்ச்சு. இப்போ 6 இன்ச்சுக்கு நேராக நம்ம வந்துட்டு கோடு போட்டுக்க போகிறோம். ஃப்ரண்ட்டுடைய நெக்கு வந்துட்டு 6, 6.5, 7 வரைக்கும் போகும். ரொம்ப டவுனாக இறக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரண்ட் வந்துட்டு ரொம்ப லூஸ் ஆயிரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்துட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்துட்டு இன்றைக்கி ஃப்ரண்ட்டுடைய நெக்கு வந்துட்டு 6 இன்ச்சு வந்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
இப்போ அது மாதிரி சைடில் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். இப்போ நம்ம ரவுண்டாக வந்துட்டு நம்ம ஃப்ரண்ட்டில் நம்ம கட் பண்ணிட்டு நம்ம தைச்சோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வெளியே விட்டு நீங்கள் கட் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சி போடும்போது அந்த ரவுண்ட் ஷேப் வந்துட்டு பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். கரெக்டாக ஷோல்டர் கிட்ட கரெக்டாக அந்த 2 இன்ச்சு வந்துட்டு கரெக்டாக போயிடணும். அந்த 2.5 இன்ச்சு இருக்கு இல்லையா, அந்த மார்க் கிட்ட கரெக்டாக அந்த 2.5 இன்ச்சு போயிடணும். கீழே தான் வந்துட்டு உங்களுக்கு 1/4 இன்ச்சு வந்துட்டு எக்ஸ்ட்ரா இருக்கணும். இப்போ அதே மாதிரி அந்த ஆமூல் சைடும் வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு இந்த மாதிரி குடஞ்சி கட் பண்ணிக்கோங்க. பேக் சைடை விட ஃப்ரண்ட்டு வந்துட்டு ஒரு 1/4 இன்ச்சு உள்ளே வந்துட்டு இந்த மாமூல் வந்துட்டு குடஞ்சி எடுத்துடணும். இப்போ ப்ளவுஸுடைய அந்த சென்டர் டாட் இருக்கு இல்லையா, இப்போ அதை வந்துட்டு மார்க் பண்ணதுக்கு ஷோல்டர்லேருந்து இன்ச் டேப் வச்சுட்டு நம்ம கரெக்டாக 13 இன்ச்சு ஃபுல் லென்த்து, சரியா, கரெக்டாக அங்கே வச்சுட்டு நம்ம மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ அதை வந்துட்டு கோடு போட்டுக்கலாம். இதுலேயே வந்துட்டு உங்களுக்கு இந்த 13 இன்ச்சிலேயே வந்துட்டு நீங்கள் ஷோல்டர் ஜாயின் பண்ணுறது ப்ளஸ் கீழே பட்டி ஜாயின் பண்ணுறது எல்லா விதமான அலவன்ஸ் எல்லாமே வந்துட்டு இந்த 13 இன்ச்சுக்குள்ளேயே வந்துட்டு உங்களுக்கு அடங்கிரும். எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் எதுவுமே விட வேண்டாம். இப்போ சென்டர் டாட்டுடைய அலவன்ஸ் கரெக்டாக எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம நெக்குடைய ஓப்பன் நம்ம 2.5 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை வச்சு தான் நம்ம இப்போ வந்துட்டு கால்குலேஷன் வந்துட்டு நம்ம பண்ணணும். இப்போ 2.5 இன்ச்சு வந்து நெக்குடைய ஓப்பன் ப்ளஸ் 1 இன்ச்சு சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு 3 இன்ச்சு வரும். அந்த 3.5 இன்ச்சு தான் நம்ம வந்துட்டு கீழே சென்டர் டாட்டுடைய அலவன்ஸை வச்சு நம்ம மார்க் பண்ண போகிறோம். கரெக்டாக இன்ச் டேப் வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு 3.5 இன்ச்சு நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ளவுஸ் கட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த சென்டர் டாட் வந்துட்டு கொஞ்சம் கூட உங்களுக்கு நகராது, கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்கும். நிறைய பேருக்கு வந்து அந்த சென்டர் டாட் வந்துட்டு நகர்ந்து போயிடும். அதனால் வந்துட்டு நிறையா ஃபால்ட்டு வரும், அந்த கப் ஷேப்பே வந்துட்டு மாறிடும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஐப்பட்டி சைடு நான் 2 இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அது மாதிரி சைடு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அங்கேயும் வந்துட்டு நான் 2 இன்ச்சு வந்துட்டு மார்க் பண்ணியிருக்கேன். இந்த ஒரு தவறு மட்டும் பண்ணாதீங்க. ப்ளவுஸ் மார்க் பண்ண உடனேமே நிறைய பேர் வந்துட்டு இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறீங்க. ஏன் நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரண்ட்டில் வந்து அந்த சென்டர் டாட் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் பிடிக்க போகும்போது ஏற்றில் இறக்கலமாக வந்துடும். இப்போ அந்த இடத்துல இன்ச் டேப் வச்சுக்கோங்க. சென்டர் டாப்பில் ரெண்டு சைடுமே 1 இன்ச்சு 1 இன்ச்சு நீங்கள் கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். இப்போ நான் மார்க் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி அந்த சைடு 1 இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஐப்பட்டி சைடும் நம்ம வந்துட்டு 1 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம், பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ சென்டரில் நம்ம வந்துட்டு 2.5 இன்ச்சு வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணிட்டு அது ஸ்ட்ரெயிட்டாக வந்துட்டு கோடு போட்டுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் வந்துட்டு நம்ம கிராஸாக வந்துட்டு இந்த மாதிரி கோடு போட்டுக்கலாம்.
இப்போ போட்டதுக்கப்புறம் பாருங்கள், சைடில் வந்து நமக்கு கரெக்டாக இருக்கும். ஐப்பட்டி சைடு வந்துட்டு எவ்வளோ அளவுக்கு உங்களுக்கு துணி கம்மியாகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதை மார்க் பண்ணதுக்கப்புறம் நம்ம அந்த மாதிரி ட்ராயிங் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் சென்டர் டாட் வந்து நீங்கள் தைக்கும் போது உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா நிறைய பேருக்கு வந்துட்டு கன்ஃபியூஸ் ஆயிரும். நம்ம தைக்கும் போது கரெக்டாக வரல, ஒரு பக்கத்து கரெக்டாக இருக்க மடித்தா ஒரு பக்கெட் வந்து ஹாஃப் இன்ச் வந்து மேலே இருக்கும். அப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரியாக நேராக இருக்கணுமே சொல்லிட்டு நீங்கள் மறுபடியும் மடித்து மாற்றி வைப்பீங்க. அப்படி தைக்கும் போது அந்த டாட் வந்துட்டு விலகி போயிடும், ப்ளவுஸ் வந்து ஷேப் வந்துட்டு மாறி போயிடும். இப்போ அடுத்து பாருங்கள், ஐப்பட்டி சைடு இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச்சு அலவன்ஸுக்கு நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி எடுக்கிறனால நமக்கு கொக்கி மாட்டோம் இல்லையா, அந்த இடத்துல லூஸ் இல்லாமல் ஃபிட்டிங் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்துட்டு ஐப்பட்டி சைடு நம்ம எப்படி டாட் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் பாருங்கள். இன்ச் டேப்பை இந்த மாதிரி வந்துட்டு வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் அதில் பாதி அலவன்ஸ் இந்த மாதிரி இன்ச்சு டேப் வந்துட்டு மடிச்சுட்டு அந்த இடத்துல இந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு இங்கேருந்து ஒரு 2.5 இன்ச்சு அலவன்ஸுக்கு நீங்கள் வந்துட்டு டாட் பிடிக்கிறதுக்கு கோடு போட்டுக்கோங்க. இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு ஆமுல் சைடு வரக்கூடிய டாட் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். இந்த ரெண்டு டாட் மட்டும்தான் நீங்கள் கரெக்டாக மார்க் பண்ணணும். ஆமுல் சைடு வரக்கூடிய டாட்டை வந்து நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டையும் பிடிச்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைக்கும் போது அந்த டாட் மூணுமே வந்துட்டு கரெக்டாக இருக்கும். முன்னாடியே நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் தைச்சிங்க அப்படின்னா அந்த ஷேப் வந்துட்டு மாறி போயிடும். அதுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி அந்த ஷோல்டரில் வந்துட்டு பாருங்கள், நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு அளவன்ஸுக்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிட்டு கட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு பேக் சைடு வந்து கட் பண்ணக்கூடாது. ஃப்ரண்ட்டு பீஸ் இருக்கு இல்லையா, அதில் மட்டும்தான் நீங்கள் கட் பண்ணணும். அந்த மாதிரி கட் பண்ணும்போது அந்த ஷோல்டர் வந்துட்டு ஃபிட்டிங்காக நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு நல்லா ஒரு டைட்டாக இருக்கும். அதிகமாக வந்து கட் பண்ண வேணாம், ஒரு 1/4 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி எடுத்தால் போதும். இப்போ பாருங்கள், நிறைய பேருக்கு இந்த பட்டி பீஸ் வந்துட்டு எப்படி கரெக்டான அளவுஸ் வந்து கட் பண்ணி எடுக்குதுன்னு சொல்லிட்டு தெரியலை. நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்குது. இப்போது இன்றைக்கி வந்துட்டு அந்த டவுட்டும் வந்துட்டு உங்களுக்கு கிளியர் ஆயிரும். இப்போ வந்துட்டு பேக் சைடு வந்துட்டு நம்ம கீழே வச்சுருக்கோம். அதுக்கு மேலே நம்ம ஃப்ரண்ட் பீஸ் இருக்கு இல்லையா, அதையும் தூக்கி நம்ம வந்துட்டு மேலாப்பில் வச்சுருப்போம். இப்போ கீழே பேக் சைடில் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு 2 இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்துட்டு உள்ளே பார்த்த மாதிரி நம்ம வந்துட்டு மடித்து விட்டுற போகிறோம்.
இப்போ கீழே நம்ம கரெக்டாக மடித்து உள்ளே வச்சிட்டோம். இப்போ வச்சதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம பட்டி ஜாயின் பண்ணணும். அதனால நம்ம ஃப்ரண்ட்டு பீஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு அரை இன்ச்சு மேலே வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஐப்பட்டி சைடு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்துட்டு நம்ம சைடு ஜாயின் பண்ண அந்த சைடை வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ் வந்து இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி மார்க் பண்ணி நீங்கள் கட் பண்ணும்போது எந்த இடத்துலையுமே வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கூட மிஸ்டேக்கே வராது. இப்போ நம்ம மார்க் பண்ணதுல நம்ம ஃபுல் லென்த் வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு 2.75 இன்ச்சு வரைக்கும் கரெக்டாக இருக்குது. கரெக்டாக எந்த அளவு நமக்கு வந்து இந்த லென்த்து வருதோ அதை தான் நீங்கள் கரெக்டாக எக்ஸாக்டாக எடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ப்ளஸ் எந்த சைடு நீங்கள் எந்த அலவன்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு ஒரு நோட்டில் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல வந்துட்டு பாருங்கள், நமக்கு 3.5 இன்ச்சு வருது. நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த பட்டியுடைய ஷேப் வந்துட்டு மாறும். சில பேர் வந்து அந்த ஐப்பட்டி சைடு இன்னும் வந்துட்டு தூக்குன மாதிரி மேலே ஏற்றுன மாதிரி வந்துட்டு வச்சுருப்பாங்க. சில பேர் வந்துட்டு நல்லா இறக்கமாக வந்துட்டு வச்சுருப்பாங்க. அந்த லென்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னாலே தெரியும். அதனால வந்துட்டு இந்த பட்டியுடைய ஷேப் வந்துட்டு கொஞ்சம் மாறும். இப்போ நமக்கு சென்டர் இப்போ வந்துட்டு நமக்கு அந்த ஃப்ரண்ட் பீஸில் அந்த அகலம், துணியுடைய அகலம் பட்டிக்கு நமக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்க்கணும். கரெக்டாக எக்ஸாக்டாக நமக்கு வந்துட்டு 10 இன்ச்சு வந்திருக்கு. நடுவில் அந்த 2 இன்ச்சு அந்த சென்டர் டாட்டுக்கு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்துட்டு விட்டுறணும். விட்டுட்டு மீதி எவ்வளோ இருக்கோ அதை ஒண்டி தான் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணி எடுக்கணும். இப்போ அந்த 10 இன்ச்சோட எக்ஸ்ட்ரா 1 இன்ச்சு சேர்த்து 11 இன்ச்சு அகலத்துக்கு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக எக்ஸாக்டாக பண்ணுறதா பண்ணலாம், இல்லை ஒரு அரை இன்ச்லேருந்து 1 இன்ச்சு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்துட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. இப்போ கீழே மடித்து தைக்கணும் இல்லையா பட்டியை, அதுக்கு வந்துட்டு 1.5 இன்ச்சு நான் வந்துட்டு மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஐப்பட்டி சைடு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா 2.75 இன்ச்சு. இப்போ அந்த அலவன்ஸையும் எடுத்து நம்ம இந்த சைடு வந்துட்டு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். கரெக்டாக எந்த பக்கத்து நம்ம மார்க் பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்துட்டு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச்சு நம்ம பட்டி ஜாயின் பண்ணோம் இல்லையா, அதுக்காண்டி ஒரு 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்து நம்ம விட்டுக்கணும். ஒவ்வொரு இடத்துலையும் 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு இந்த 1 இன்ச்சு இது எல்லாம் வந்துட்டு மெயினாக நீங்கள் வந்துட்டு கரெக்டாக மார்க் பண்ணி நீங்கள் விட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக அந்த எந்த ஒரு மிஸ்டேக்குமே இல்லாமல் நீங்கள் வந்துட்டு ப்ளவுஸ் வந்துட்டு கரெக்டாக கட் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டு பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் வந்து நல்லாயிருக்கும். நீங்களாக தைச்சி போட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே வந்துட்டு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு ப்ளவுஸ் வந்துட்டு நீட்டாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இப்போ நம்ம சென்டர் அதாவது நடுவில் வந்துட்டு நம்ம மார்க் பண்ணிக்க போகிறோம்.
நடுவில் மார்க் பண்ணிவிட்டு அங்கே கரெக்டாக 1 இன்ச்சு அளவுக்கு நம்ம கீழே டவுன் பண்ணி அந்த இடத்துலையும் நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு இப்போ அங்கேருந்து வந்து ஷேப் வந்து நம்ம எடுக்கணும். நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒவ்வொரு ப்ளவுஸுக்கும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் மாற்றம் வரும். அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு பட்டி வந்து நல்ல ஒரு ஷார்ப்பாகவும் வரும், கொஞ்சம் டவுனாக வரும் ஃப்ரண்ட்டில். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃப்ரண்ட்டு பீஸ் சைடு இந்த மாதிரி ஒரு அத்தாக் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்துட்டு ரெண்டு சைடும் மாற்றிடாமல் கரெக்டாக வச்சு நம்ம தைப்போம். இப்போ நான் அதை வந்துட்டு வச்சு காட்டுறேன் பாருங்கள். பட்டி வந்துட்டு பர்ஃபெக்டாக நம்ம வந்துட்டு எப்படி கட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஒரு 1/2 இன்ச்சு மேலே வந்து நம்ம பட்டி ஜாயின் பண்ணுற நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சை உள்ளே விட்டுருங்க. உள்ளே விட்டுட்டு கீழே வந்துட்டு கரெக்டாக நம்ம மடிச்சுட்டு காட்டுற பாருங்கள், கரெக்டாக இருக்கும். கரெக்டாக அந்த 1/2 இன்ச்சு உள்ளே போகிறதுக்கு வச்சாச்சு. கீழே நம்ம 1.5 இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, இப்போ அதையும் வந்துட்டு கரெக்டாக நம்ம வந்துட்டு மடிக்க போகிறோம். கீழே உள்ள இருக்க நம்ம மடிச்சுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேருக்கு அந்த ஃப்ரண்ட்டு பீஸுடைய கட்டிங் வந்துட்டு எப்படி பண்ணுறதுன்னும், ப்ளஸ் அந்த பட்டிலாம் வந்துட்டு எப்படி மார்க் பண்ணி நம்ம கட் பண்ணுறது, பேக் சைடு எங்கெங்கே அர்த்தாக்கு போகணும், எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணணும் அப்படிங்கிற முதற்கொண்டும் எல்லா விதமான டவுட்டும் வந்துட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இதில் வந்துட்டு எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்துட்டு ஸ்லீவ் கட் பண்ணுறது வந்துட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நான் ரெண்டு பாதியாக நான் வந்துட்டு மடித்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்துட்டு இன்னொரு தடவை நம்ம வந்துட்டு மடிக்கணும் இதை. இப்போ ஸ்லீவுக்கு நம்ம வந்துட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு 1 இன்ச்சு நம்ம வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு ஸ்லீவ் லென்த்து எந்த லென்த்து வேணுமோ அதை வந்துட்டு மார்க் பண்ணிவிட்டு அங்கேயே ஸ்கேலை வச்சு கோடு போட்டுக்கோங்க. நான் வந்துட்டு ஸ்லீவுடைய லென்த்து வந்து நான் 7 இன்ச்சு நான் வந்துட்டு வச்சுருக்கேன். உங்களுக்கு 6 இல்லை 3/4 எந்த லென்த்து வேணாலும் நீங்கள் வந்துட்டு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மேலே நம்ம வந்துட்டு மார்க் பண்ணோம் இல்லையா, அங்கேருந்து நம்ம வந்துட்டு 3.5 இன்ச்சு நம்ம வந்துட்டு டவுன் பண்ணணும், கீழே வந்துட்டு மார்க் பண்ணணும். இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணி நம்ம ஸ்லீவ் கட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஸ்லீவில் வந்துட்டு நமக்கு மேலே ஏறி வராது, ப்ளஸ் நமக்கு வந்துட்டு சுருக்கம் வராது, ஸ்லீவ் வந்துட்டு கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த 3.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல இந்த மாதிரி வந்து நீங்கள் கோடு போட்டுக்கோங்க.
இப்போ அந்த ஸ்லீவ் வந்துட்டு அந்த வளைவுலாம் வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலே எண்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி கிராஸாக வந்துட்டு ஸ்கேலை வச்சு நீங்கள் கோடு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம கிராஸாக கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுலேயும் வந்துட்டு சென்டர் அதான் நடுவில் வந்துட்டு மறுபடியும் நீங்கள் வந்துட்டு கோடு போட்டுக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக சின்னதாக வந்துட்டு போட்டுக்கோங்க. கீழே 1/4 இன்ச்சு மேலே 1/4 இன்ச்சு இந்த மாதிரி. இப்போ மேலாப்பில் வந்துட்டு நீங்கள் 2 இன்ச் அளவுக்கு நீங்கள் வந்துட்டு விட்டுருங்க. விட்டதுக்கப்புறமா இப்போ நம்ம வந்து ஸ்லீவுக்கு அந்த ஷேப் வந்துட்டு நம்ம எடுக்கலாம். இப்போ மேலே வந்துட்டு அந்த ஷேப் வந்துட்டு நம்ம எடுத்துட்டோம். இப்போ கீழே வந்துட்டு 1/2 இன்ச்சு வந்து நம்ம கீழே குடஞ்சி எடுப்போம் இல்லையா ஃப்ரண்ட் சைடு ஸ்லீவுக்கு, அது எப்படி ட்ராயிங் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பாருங்கள். இப்போ நம்ம மேலே 2 இன்ச்சு விட்டோம்ல, அந்த 2 இன்ச்சு வந்துட்டு அப்படியே விட்டணும். விட்டுட்டு கீழாப்பில் வந்துட்டு அந்த 1/2 இன்ச்சு இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ராயிங் பண்ணி அதில் வந்துட்டு சேர்த்துடணும். ஸ்டார்டிங்லேயே 2 இன்ச்சு விட்டணும், சைட்லேயே வந்துட்டு நீங்கள் 2 இன்ச்சு விட்டணும். அந்த மாதிரி விட்டு தான் சென்டரில் வந்து நீங்கள் குடஞ்சி எடுக்கணும். இப்போ ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சென்டரில் வந்து இந்த மாதிரி ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. இப்போ ஸ்லீவ் வந்துட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நம்ம குடஞ்சி எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு 1/2 இன்ச்சுக்கான நம்ம வந்துட்டு ட்ராயிங் பண்ணியிருந்தோம்ல, அதையும் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இப்போ அவ்வளோதான். இப்போ நான் வந்துட்டு மடித்து காட்டுறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நிறைய வந்துட்டு டிஃப்ரெண்ட் தெரியும். இப்போ தெரியுது இல்லையா, நம்ம தைக்கும் போது வந்துட்டு நம்ம மாற்றி தைக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம குடஞ்சோம்ல அந்த இடத்துலையும் இந்த மாதிரி சிஸ்ஸர் வச்சுட்டு நீங்கள் ஒரு கட்டிங் போட்டுக்கோங்க. எந்தெந்த இடத்துல கரெக்டாக கட்டிங் போடணுமோ அந்த இடத்துல கண்டிப்பாக வந்துட்டு கட்டிங் போடுங்க. 1/4 இன்ச்சு 1/2 இன்ச்சு எந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணணுமோ அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக வந்துட்டு மார்க் பண்ணுங்கள். அந்த மாதிரி மார்க் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் வந்துட்டு சொல்லி கொடுத்துருக்கேன். இதே மெத்தடில் நீங்களும் வந்துட்டு கட் பண்ணி தச்சு போட்டு பாருங்கள். ப்ளவுஸ் வந்துட்டு சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு ப்ளவுஸே உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வரும். இதே மெத்தடில் நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி தச்சு போட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட்ஸஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி 36 ப்ளவுஸ் வந்துட்டு கட்டிங் நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம். நெக்ஸ்ட்டு வேறு எந்த சைஸ் ப்ளவுஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு ஷேர் பண்ணுறேன்.